ஸோ இன்றைக்கான கிளாஸில் நேற்று முடித்த லெசன் அந்த அந்த கொஸ்டின்லேருந்து ஸோ அதுக்கடுத்து இருக்கிற கொஸ்டின் வரைக்கும் நான் ஆன்சர் கீ சொல்கிறேன். ஸோ அது என்னென்ன மெத்தடில் போட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் கரெக்டாக அதை வந்து ஃபைன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தேட தேட தான், நீங்கள் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு இந்த மைண்ட் செட் வரும். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அந்த கொஸ்டின் எப்படி வரும், என்ன மெத்தடில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. எப்படி வேணாலும் அவங்க கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் புதுசாக அந்த கொஸ்டினை போயிட்டு எக்ஸாம் ஹாலில் அந்த கம்ப்யூட்டரில் நம்ம கொஸ்டினாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மெத்தட் டக்குன்னு மைண்டுக்கு வரும். இப்படி தான் இந்த கொஸ்டினை போட்டிருக்காங்க, ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, க்யூப் பண்ணியிருக்காங்க, இல்லை ப்ளஸ் ஒன்று கூட்டியிருக்காங்க, ப்ளஸ் மூணு கூட்டியிருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் ஃபைன் பண்ண முடியும். சரியா? ஸோ நேற்று ஐந்தாவது கேள்வி வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆறாவது கேள்விக்கான ஆன்சரில் இருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஆறாவது கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சி. சரியா? ஸோ நேற்றே சொல்லிட்டேன், ஏதாவது டவுட் அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யாருமே மெசேஜ் பண்ணல. ஸோ உங்களோட விருப்பம் தான். நீங்கள் நம்மக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு இது எனக்கு தெரியல சார், இது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்க கேட்க தான் நம்ம வந்து தொடர்ந்து அதுக்கான ஸோ உங்களுக்கு நிறைய சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஏழாவது கொஸ்டின் என்ன ஆன்சர் அப்படின்னா பி. சரியா? ஸோ எட்டாவது கொஸ்டின் என்ன ஆன்சர் அப்படின்னா பி. ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. பத்தாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி. பதினோராவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகர வரிசை தொடர். இது ரொம்பவுமே முக்கியம். அந்த மெத்தடில் கொஸ்டின் வருதோ இல்லையோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் கொஸ்டின் வரும். ஓகேவா? ஸோ அதனால் இதை நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எக்ஸாம் ஹால் போயிட்டீங்கனாலும் சரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் சரி, நிறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு டைம் இருக்கும். அங்கே சும்மா உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க போகிறீங்க அந்த எக்ஸாம் ஹாலில். ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா போன உடனே உங்ககிட்ட ஏதாவது ரப் ஷீட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரப் ஷீட்டில் ஏபிசிடி ஏ பிசிடிஇ ஒரே நிமிஷம். எக்ஸாம்பிள் போன உடனே இந்த மாதிரி நீங்கள் ஏபிசிடி ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஏபிசிடி வரைக்கும் ஏலேருந்து ஜெட் வரைக்கும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கேப் விட்டே நல்லா தெளிவாக எழுதிக்கோங்க. நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த நம்பர் போடுறது ரொம்பவுமே முக்கியம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஏ ஒன்று கொடுத்துருங்க. அடுத்து ஜட்டுக்கு இருபத்தி ஆறு வர வரைக்கும் இந்த மாதிரி எண் கொடுங்க. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா ஜட்டுக்கு ஒன்று கொடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸில், ஓகேவா, ஒய்க்கு ரெண்டு, எக்ஸுக்கு மூணு, இந்த மாதிரி டபிள்யூக்கு நாலு, இந்த மாதிரி ஏ வரைக்கும் ஏ இருபத்தி ஆறு வரணும். ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ்லேயும் அண்டு நேராகவும் நீங்கள் நம்பர் கொடுத்து வச்சுக்கிறது ரொம்பவுமே முக்கியம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் இந்த அகரவரிசை தொடர் இதை வந்து போடவே முடியும். ஓகேவா? கிளாஸ் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது ஃபுல்லாக அப்படியே பாஸ் பண்ணிடுங்க. வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஏபிசிடி ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ரெண்டு ஏபிசிடி எழுதுங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு ஏபிசிடி எழுதுகிறப்போ ஃபஸ்ட்டு ஏபிசிடியில் அதாவது ஏ டு ஜெட் வரைக்கும் ஒரு ஒரு செட் ஆஃப் ஏபிசிடி எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இன்னொரு பேப்பரில் இன்னொரு செட் ஆஃப் ஏபிசிடி எழுதிக்கோங்க. ஒன்றில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏக்கு ஒன்று கொடுத்து ஜட்டுக்கு இருபத்தி ஆறு கொடுக்குறீங்க. லைனாக அப்படியே எழுதிட்டே வரீங்க. அண்டு இன்னொரு ஏபிசிடியில் ஜட்டுக்கு ஒன்று கொடுத்து ஏக்கு இருபத்தி ஆறு வர மாதிரி இன்னொரு செட் ஆஃப் ஏபிசிடியை எழுதி வச்சுக்கிறீங்க. நம்ம இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் அப்படி சொல்லும்போது நீங்கள் உங்களோட பேப்பரில் கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுதான் ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் கொ கொஸ்டினில் தொடரின் அடுத்த இரண்டு உறுப்பை கண்டுபிடிக்கும். ஸோ ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, அடுத்து ரெண்டு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு நம்பர் என்னவாக இருக்கும், அந்த ரெண்டு எழுத்து என்னவாக இருக்கும், இங்கிலீஷ் எழுத்து என்ன அப்படின்றத தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஏக்கு என்ன இருக்குது நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த ஏல பாருங்கள் ஒன்று இருக்குது. ஓகேவா? அடுத்த லெட்டர் சி. ஓகேவா? ஸோ ஏக்கும் சிக்கும் நடுவில் ஒரே ஒரு லெட்டர் பி மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து சிக்கும் எஃப் எஃப்க்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். A B C, first A எழுதியிருக்காங்க, அடுத்து சி எழுதியிருக்காங்க, D E F. So எஃப்க்கும் சிக்கும் நடுவில் ரெண்டு எழுத்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி முதல்ல ஒரு எழுத்து டிஃப்ரென்ஸ். சரியா? பாருங்கள், முதல்ல ஏ எழுதியிருக்காங்க, அடுத்து சி எழுதியிருக்காங்க. ஏக்கும் சிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ரெண்டு. ஓகேவா? ஒரே ஒரு எழுத்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. அடுத்து சிக்கும் எஃப்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? ரெண்டு எழுத்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகேவா? அடுத்து எஃப்க்கும் ஜேக்கும் மூணு எழுத்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகேவா? அடுத்து என்னவாக இருக்கும்? ஜேக்கும் அடுத்த எழுத்துக்கும் நாலு எழுத்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். K L M N O. So இந்த இடத்துல என்ன வரும்? ஓ அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ அடுத்து ஓவுக்கும் அடுத்த எழுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸாக இருக்கும்? ஐந்து எழுத்துக்கள் டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரியா? P Q R S T. அடுத்து என்னவாக இருக்கும்? யூ அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஏ ஒரு எழுத்து டிஃப்ரென்ஸ், அடுத்து சிக்கும் இ எஃப்க்கும் ரெண்டு எழுத்து டிஃப்ரென்ஸ், அடுத்து எஃப்க்கும் ஜேக்கும் மூணு எழுத்து டிஃப்ரென்ஸ், ஜேக்கும் ஓக்கும் நாலு எழுத்து டிஃப்ரென்ஸ், ஓக்கும் யூ அந்த எழுத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? அஞ்சு எழுத்து டிஃப்ரென்ஸ். சரியா? ஸோ அப்படின்னா ஆன்சர் என்ன? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஓ யூ அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ இதை நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு என்ன மாதிரி மெத்தடில் இது வேணும் அப்படின்னாலும் அவங்க மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிடலாம். இதுதான், இப்படி தான் இந்த எல்லா கொஸ்டினுமே இருக்க போகுது. இதே மாதிரி தான். ஸோ ஒருவேளை அவங்க ஏபிசிடி ஏ டு ஜெட்டை பதிமூணு பதிமூணு எழுத்துக்களாக பிரிக்கிறாங்க அப்படின்னா வைங்களேன், ஏக்கு ஒன்று கொடுக்குறாங்க, அடுத்து பதிமூணாவது எழுத்து என்ன? எம்னு வருமா? எம்முக்கு பதிமூணுன்னு கொடுக்குறாங்க. ஓ அடுத்து பாருங்கள், பதினாலாவது எழுத்து என்ன? எண்ணுக்கு ஒன்றுன்னு கூட கொடுக்கலாம். சரியா? இதில் இதிலே சொல்கிறேன் பாருங்கள், ஏ டு எம் வரைக்கும் பதிமூணு இருக்குது. ஓகேவா? ஸோ பதினாலாவது எண் என்ன? என்னன்னு இருக்கு இல்லையா? ஸோ இங்கே ஒன்று கொடுத்து ஜட்டுக்கு பதிமூணு அப்படின்னு கூட கொடுக்கலாம். ஸோ இந்த இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே எழுதி வச்சுட்டு இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு.
நம்மளோட ஆர்ஆர்பி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு உங்களோட ஃபீஸ் பேமெண்ட்டை பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு குரூப் லிங்க் வரும். முழுமையான ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் டெலகிராமில் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? உங்களுக்கான மெட்டீரியல் எல்லாமே ஃப்ரீ. அண்ட் உங்களுக்கான கட்டணம் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான்.